Building doctor leak shield என்பது டெரேஸில் உள்ள தட்டு ஓடுகளை உடைக்காமல் மற்றும் சிமெண்ட் தளங்களை உடைக்காமலே water proofing செய்ய பயன்படும் ப்ராடக்ட் ஆகும். Building doctor லீக் ஷீல்டின் சிறப்பம்சங்கள்: நீர்க்கசிவை தடுக்கும், யூவி ரெசிஸ்டன்ஸ் தன்மை கொண்டது, மழையால் பாதிப்படையாது, மெல்லிய விரிசல்களை அடைக்கக்கூடியது, நீண்ட காலம் உழைக்கக்கூடியது, கிரே, ஒயிட், டெரகோட்டா போன்ற வண்ணங்களில் கிடைக்கும். மொட்டை மாடி, கிளே டைல் போன்ற பகுதிகளில் நேரடியாக பயன்படுத்தலாம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor லீக் ஷீல்டு பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். Building doctor லீக் ஷீல்டு பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் ஒரு பங்கு building doctor லீக் ஷீல்டுக்கு ஒரு பங்கு தண்ணீர் என்ற விகிதத்தில் இயந்திரத்தை கொண்டு நன்றாக கலந்து பிரைமர் கோட்டாக அடிக்க வேண்டும். அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகு இரண்டாவது கோட்டிங் கிடைமட்ட வாட்டத்திலும் மூன்றாவது கோட்டிங் செங்குத்து வாட்டத்திலும் நேரடியாக அடிக்க வேண்டும். குறிப்பாக building doctor Aquaseal nano apply செய்து இருந்தால் இரண்டு கோட்டிங் அடித்தால் போதுமானது. கோட்டிங் அடித்த பகுதிகளில் கடுமையான வேலைகள் செய்தல், துணி துவைத்தல், நாற்காலிகளை இழுத்தல் போன்றவைகளால் சேதமடையக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. கோட்டிங் சிதிலமடையாமல் பராமரிக்கும் போது லீக் ஷீல்ட் கோட்டிங் மேலும் நீடித்து உழைக்கும். Building doctor லீக் ஷீல்டின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor. Building doctor. Building doctor.